லட்சிய தாகத்தோடு அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய கட்சிகள் தேர்தல் நெருங்குகிற பொழுது கூட்டணிக்கான மாநாடுகளை நிகழ்த்தும் இல்லை தங்களுடைய தேர்தல் அறிக்கைக்கான மாநாடு நிகழ்த்தும் தேர்தலுக்கு இன்னும் நான்கே மாதம் இருக்கிற சூழ்நிலையில் இந்தியாவில் உள்ள உலகத்திலே ஒரே ஒரு அரசியல் கட்சி மரங்களின் மாநாடு மலைகளின் மாநாடு காடுகளின் மாநாடு தண்ணீர் மாநாடு அடுத்து கடலம்மா மாநாடு என்று வாக்கே இல்லாத இதற்கு எதற்காக மாநாடு நடத்தது என்று வீட்டிலிருந்து வரும்போதே மூளையை கலட்டி வீட்டில் முக்கத்தில் போட்டு வருகிற சில எழுப்புகிறார்கள் உலகத்தை இப்படி ஒருத்தன் பதில் சொல்லிக்க மாட்டான் மரத்துக்கு ஓட்டு இல்ல கடலுக்கு ஓட்டு இல்ல தண்ணிக்கு ஓட்டு இல்ல அதை குடிக்கிற நாய் உனக்கு ஓட்டுக்கலன்னு கேட்ட ஒரே ஒரு தலைவர் எங்களுடைய என்ன சீமான் மரத்துக்கு ஓட்டு இல்ல அந்த மர கட்டுல படுத்து உடகிற அது உனக்கு ஜேட்டான நான் மாநாடு போடுறேன்னு சொல்லி கேட்டார் நம்முடைய பாட்டன் பாரதி பாடுனா காவிரி தென்மண்ணை பாராரு தமிழ் கண்டதொரு பொருண பொருணநிதி என மேலிய பல ஆறு ஓட திருமேனி செலுத்த தமிழ்நாடு என்று அவன் காவிரி தென்மனை பாலாறுன்னா ஆனா இங்க என்ன பிரச்சனைன்னா காவிரி தென்மனை பாலாறு திராவிட மண்டையரம் கோளாறு என்று ஏற்பட்டதனால அணைகள் கட்டக்கூடிய நிலமாக தமிழ்நாடு இல்லையாம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றாரு ஏங்க அணை கட்டல நாலாயிரம் டிஎம்சி தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வானத்திலிருந்து மழையாக பொழிகிறது ஆயிரத்தி டிஎம்சி டி எம் தான் பயன்படுத்துகிறோம் இரண்டாயிரத்தி டிஎம்சி கடல்லே எம் கலக்கிறது அணைகளை கட்டினால் நாம் தண்ணீர் தேக்கி வைக்கலாமே என்று கேட்டதுக்கு அணைகள் கட்டக்கூடிய நிலம் தமிழ்நாட்டில் இல்ல புள்ளியில் அமைப்பு தமிழ்நாட்டில் மாறிடுச்சு காமராஜர் ஆட்சி காலத்தில் அணைகள் கட்ட தமிழ்நாட்டில் இடம் இருந்துச்சு உலகத்தில் எவ்வளவோ தொழில்நுட்பம் விஞ்ஞான வளர்ச்சி வந்துருச்சு இன்னைக்கு செவ்வாய் கிரகத்தை போய் காற்று இருக்கா தண்ணீர் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க நிலாவில போய் காத்து இருக்கா தண்ணீர் தெரிஞ்சிருச்சு காத்து இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு ஆனாலும் தண்ணீர்க்கா தண்ணீர்க்கானு பலாயிரம் கோடிகளை கொட்டி அங்க கண்டுபிடிக்கிறான் இங்க தண்ணி இருக்கு தடுத்து ஒரு அணகட்டுனா அதெல்லாம் கண்டு முடியாது இங்க இருந்து நேரா மேல போயிடுவாரு அவர் கீழே பாக்க மாட்டாப்புல மேல போயி மேல இருந்து கீழே பாக்குறது மேல இருந்து கீழே போய் என்னத்த பாக்குறான்னு பார்த்தா மீத்தேனு ஹைட்ரோ கார்பனு ஈத்தேனு அதைத்தம்பி பார்க்க போறான் அங்க இருந்து பார்த்து இங்க தோன்றதுக்கு மேல போய் ஆராய்ச்சி கீழே தண்ணீர் கடலுக்குள்ளே வீணாய் கடலை கலக்கிறது அதை தழிக்க ஒரு அணை கட்டுவதற்கு எவனுக்கும் வைக்க இல்ல ஆனா ஒருத்தன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கரிகாலனுடைய நம்ம எல்லாருக்கும் தெரியும் சோழ மண்ணில் பிறந்த எல்லோருக்கும் தெரியும் கல்லணையை கட்டினவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆத்துல யாரும் மீன் பிடிச்சான் ஆற்றுல குளிச்சான் ஓடுகிற நதியை தடுத்து அணையை கட்டினார் என்பது தெரியும் அது மட்டும்தான் நமக்கு தெரியும் உலகத்தில் எவ்வளவு தொழில்நுட்பம் விஞ்ஞான வளர்ச்சி வந்துருச்சு ஆனா கரிகால கல்லணையை எப்படி கட்டினார் என்று எவனாலையும் கண்டுபிடிக்க முடியல இன்றைக்கே காவல் யார் இப்படி சீறி பாயிரம் என்றால் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பாஞ்சிருக்கும் அகண்ட காவிரி அந்த காவிரி யார் பாய்ந்து வருகிற காவிரியில தொடர்ச்சியா வெள்ளப்பெருக்கு தஞ்சை மாவட்டம் தஞ்சை நாகப்பட்டினம் மயிலாடுதுறை மொத்தமாக சோழ மண்டலம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுது எப்படி தடுப்பது என்று யோசிக்கிறான் எங்க யோசிக்கிறான் காவிரி பூம்பட்டினம் கடற்கரை யோசிக்கிறான் கடற்கரை நிக்கிற பொழுது கடல் அலை அடிச்சு அடிச்சு அவன் கால் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள போகுது மண்ணு மூடிக்கிட்டே இருக்கு அந்த இடத்துல யோசிக்கிறான் ஒரு இவ்வளவு பெரிய உருவம் கடற்கரை நிற்கிற பொழுது தண்ணீர் வந்து அடிச்சு அடிச்சு நம்முடைய உடல் உள்ளே போகும் என்றால் அந்த அந்த கல்லை கல்லை இருந்தால் அணையை தடுக்க முடியும் என்று முடிவெடுக்கிறான் எடுக்கிறான் அதற்கு சரியான கல்லை தேர்ந்தெடுக்கிறான் தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல கல்லை போட்டா சரியா அந்த இடத்துல போய் நிற்கும் என்று முடிவு செய்து கற்களை ஆயிரக்கணக்கான கற்களை கொட்டுகிறான் கல்ல கொட்டி கொட்டி ஒவ்வொரு கல்லுக்காக அடுக்கி அந்த ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் இடையில ஒரு பசைய தடை விடுக்குறான் ஒரு களிம்பு ஒரு களிமண் இவ்வளவு விஞ்ஞானம் வந்துருச்சுல்ல இந்தியாவுல எவ்வளவு பெரிய அறிஞர்கள் உலகம் முழுக்க அறிஞர்கள் ஒருத்தன் கூட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கரிகாலன் எந்த களிமண்ணை பயன்படுத்துறான் என்று இது வரைக்கும் கண்ணப்பிடிக்கிற அதுதான் நம் பாட்டன் கரிகால் பருவநாத்தனுடைய வாலிவியல் எவ்வளவு பெரிய விஞ்ஞானி பாருங்க அவன் அவன் எந்த யூனிவர்சிட்டிலே போய் பிஹெசி முடிக்கல வாட்ரு மேனேஜ்மெண்ட் கொடுத்து படைக்கலை மக்களுக்காக வெள்ளத்தை தடுக்க வேண்டும் என்கிற லட்சியமும் காணாமல் இருந்தது நீ கட்டி முடிச்சான் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி துறையூரோர் பள்ளிக்கூடம் கட்டினாய்ங்க தொண்ணூறு லட்சம் ரூபாயில போன வாரம் பொத்து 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 பொத்துன்னு விழுந்து பிள்ளைகளு மண்டபுறம் விழுந்துருச்சு எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேருந்து நிலையம் கட்டினாய்ங்க விரிசல் விரிச்சு கிடக்குது இருபத்தி ஆண்டு நான் கை செய்து சிறைப்படுத்தப்பட்டேன் அப்போ நூத்தி ஐம்பது கோடியில புலல் சிறையில் நியூ பில்டிங் அப்படின்னு ஒரு பிளாக்கு இந்த மருத்துவமனை பிளாக் மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி இருந்த பக்கத்து பிளாக்கு நியூ பில்டிங் பிளாக்கு அந்த நியூ வீல்டிங் ப்ளாக்கில் திறக்கல எங்களை கீழே மட்டும் வச்சிருந்தாங்க மேல திறக்கல நான் இப்போ வந்த சூப்பர் அண்டா பொலியோ பொலி எதிர்ப்பார் சூப்பர்னு இருப்பார் சிறை அதிகாரி அவட்ட கேட்டேன் ஐயா எதுக்கு மேல உள்ள இதை மட்டும் திறக்கல பதிலே சொல்லாம போயிட்டார் அதுக்கப்புறம் அவரும் ஜெயிலரும் பேசிட்டு இருக்காங்க என்ன தெரியுமா இருக்காங்க நூற்றம்பது கோடியில் கட்டினானுங்க மொத்த தண்ணியும் ஓலியே முழுக்க தெப்பமாக கிடக்குது எத்தனை கோடியாக ஆட்டைய போட்டாங்கன்னு தெரியலன்னு சொல்லி சிறை அதிகாரி சொன்னாரு கெட்டி ஆறே மாசத்துல நூத்தம்பது கோடியில கட்டப்பட்ட ஒரு சிலை முழுக்க முழுக்க மழை பெஞ்சு தண்ணியா கிடக்கு பள்ளிக்கூடம் இடிஞ்சு பேருந்து நிறுத்தம் இடிஞ்சு ஆனால் என் பாட்டன் கரிகால் சோழன் கட்டிய கல்லணை இரண்டாயிரம் வருஷம் ஆச்சு ஒரு சின்ன கீழே கூட விடல அவனின் மக்களுக்காக கட்டினான் பணத்தை ஒதுக்கல பதுக்கல மக்களுக்காக கட்டினான் அப்படி மக்களுக்காக நிற்கக்கூடிய எதுக்காக சீமான் தேவையில்லாம விரயம் பண்றாரு நேரத்தை விரயம் பண்றாரு எங்க மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு அக்கற நாங்க மரங்களின் மாநாடு போட்டா காடுகளில் மாநாடு போட்டா இல்லை இதெல்லாம் தேவையில்லாததுங்க தேர்தல் நேரத்துல இதெல்லாம் தேவையில்லாது ஏன்னா அவனுக்கு இது தெரியாது இப்ப மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் இந்த பக்கம் நிக்கட்டும் பெரிய மேடைதான் தான் இந்த பக்கம் நிக்கட்டும் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி எங்க சித்தப்பு இங்க நிக்கட்டும்

விஜய் அப்படின்னா பத்து பேர் தண்ணி பாட்டில் கொண்டு நிப்பாட்டுவான் சாரி அப்படின்னா ஒரு இருபது பேர் தண்ணி பாட்டில் நிப்பாட்டுவான் ஆனால் காட்டு கிராமத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் அரணையூரில் தண்ணீர் எடுக்க போகிற அப்பத்தாக்கள் தேத்தாங்கொட்டையை வைத்து ஒரு குழிக்குள்ள தண்ணீரை மோண்டு ஊற்றி தேத்தாங்கொட்டையை வச்சு தேய்ச்சி அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு வருகிற அப்பத்தாக்குடைய ஆத்தாக்குடைய தங்கைகளுடைய அண்ணன்களுடைய மகனாக அண்ணன் சீமான் இருப்பதனால் அவனுக்கு வழி தெரியும் இன்றைக்கு நான் போதலூர்ல வாழ்கிறோம் நமக்கு தண்ணி பிரச்சனை இல்ல பெருசா தஞ்சாவூர்ல சோழம் எடுத்த தண்ணி பிரச்சனை இல்ல ஆனால் தமிழ்நாட்டில் பல இடங்களில் இன்றைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நொடியிலும் தண்ணீர் இல்லாமல் குடத்தை தூக்கி கொண்டு நாற்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் போய் ஒரு காட்டுக்குள்ள ஒரு பத்தடி குளிய வெட்டி அந்த குழிக்குள்ள தண்ணீரை எடுக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது என் தம்பிக்கோட்டையில் இருக்கு தம்பிக்கோட்டையில் தம்பிக்கோட்டையில வந்து பத்தடி தண்ணி பத்தடியில குழிய வெட்டி அந்த குழிக்குள்ள வரக்கூடிய தாங்கள் ஏந்தல் கம்மாய் கரணை ஊரணி குளம் குட்டை என்று வகுத்து கொடுத்தான் ஒவ்வொரு ஊரணியிலும் ஒவ்வொரு குளத்திலும் ஒவ்வொரு ஏரியிலும் மரங்களை நட்டான் பனிக்கொன்றை மரம் நாவல் மரம் பனை மரம் நட்டான் இன்னைக்கு என்னாச்சு எங்க ஐயா ஜப்பானுடைய துணை முதலமைச்சர் வந்தார் கர்னல் அவர் ஜப்பானுக்கு போயிட்டு வந்து ஜப்பான்ல சகப்பா ஒரு பூ இருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்த சென்னை ஒரு அந்த மரத்துக்கு பேர் எங்களுக்கும் தெரியாது தெரியாது ஒரே புயல் மொத்தம் மொத்த விழுந்துருச்சு இதே இந்த தஞ்சை மண்டலத்தில் கஜா புயல் வந்தது கஜா புயல பலாமரம் விழுந்தது தென்னை மரம் விழுந்தது வாழை விழுந்துரும் நாவல் மரம் விழுந்தது புளிய மரம் விழுந்தது புங்க மரம் விழுந்தது ஆனால் கஜா புயல் விழாத ஒரே மரம் நம்முடைய பனை மரம் மட்டும்தான் அதனால முன்னோர்கள் ஒவ்வொரு ஆற்றம் கரைகளையும் ஒவ்வொரு குளத்திலும் ஏறியும் பனை மரங்களை நட்டான் அந்த பனை மரத்தை தெரியாத பதர்கள் பனைகளை வெட்டி நூறு ரூபாய்க்கு செங்கச்சொலிக்கு வித்தான் ஒரே ஒரு தலைவன் மட்டும்தான் இந்திய நிலத்தில் பனை திட்டத்தை நான் உருவாக்குவேன் என்று தேர்தல் அறிக்கையில் கொடுத்தார் யாரும் லட்சம் ஓட்டுதான் முதல்ல நாலு லட்சம் ஓட்டுதான் ஆடு மாடு மேய்த்தல் அரசு வேலை இயற்கை விவசாயம் அரசு வேலை பதினேழு லட்சம் ஓட்டுதான் நான் வந்தால் காவலருக்கு எட்டு மணி நேரம் வெறும் லட்சம் ஓட்டுதான் ஆனால் வாக்கை வாங்கி அத்தனை பேரும் என்ன பண்ணா அதிகாரத்துக்கு போனா தண்ணீரை இருபது ரூபாய்க்கு வித்தான் தண்ணீரை இருபது துடிப்பவனை தூக்கி தெருவில் போட்டீங்க நாம தாகம் எடுத்தா கின்லே குன்லே அக்வாபினா கக்வாபினா ஆண்டவர் பாண்டவர் என்று வாங்கி குடிக்கலாம் ஆனால் இந்த யானையும் இந்த குரங்கும் இங்க இருக்கக்கூடிய தண்ணி குடிக்கும் என்ற கேள்விய உலகத்தில் எழுப்பியவன் எங்க ஒரு எண்ணன் சென்னவன் சீமான் மட்டும்தான் அவன் பேசுவது கல்லருக்காகவோ நாடாருக்காகவோ கோனாருக்காகவோ செட்டிக்காகவோ முதலிக்காகவோ இந்துக்காகவோ நாயுடுக்காகவோ கன்னடக்காக அல்ல அவன் பேசுவது உயிர்களுக்காக என்பதை இந்த சமூகம் என்னைக்கு புரிந்து கொள்கிறதோ அன்றைக்கு இந்த நிலத்தில் மாற்றம் வரும் ஒரு யானைக்கு ஒரு நாளைக்கு நூறுல இருந்து இருநூத்தி லிட்டர் தண்ணி தேவை நம்மளை பிச்சை எடுக்க விட்டான் மகளிர் உரிமை தொகை நம்ம அக்கா தங்கச்சி ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்க விட்டான் தமிழ் மகன் திட்டம் புரட்சி பண் நம்ம பிள்ளைகளை ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்க விட்டான் இலவசம் சொல்லி ரேஷன் கடைகளை நம்மளை பிச்சை எடுக்க விட்டான் நம்மளை விட்டா பரவாயில்ல என்பிற்குரிய மக்களே உலகத்திலேயே மிகப்பெரிய உருவம் யானை

அப்படி நக்கி நக்கி குடிக்கும் அந்த அணிலுக்கும் சேர்த்து அரசியல் பண்ண அண்ணன் சீமான் வந்திருக்கிறார் போதலூர்ல நீங்க போதலூர்ல வாழ்ற மானமுள்ள தமிழர்கள் போதலூர்ல குவாட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு பணம் கொடுக்காம இவ்வளவு பெரிய கூட்டத்தை யாராவது திரட்ட முடியுமா ஒவ்வொருத்தரும் கல்லராக நாடாராக அகமுறையராக செட்டியாக தேவேந்திராக திரள திரண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் மான தமிழனாக திரண்டிருக்கிறார் என்பதை சொல்லி நன்றி வணக்கம் விடைபெறுகிறேன் நாம் தமிழன்